உடல் மனம் சம்பந்தப்பட்ட மறுவாழ்வு சேவைகள் வழங்குவதற்காக அமைக்கப்பட்டுள்ள விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையங்கள் கல்வெட்டினை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையங்களுக்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இப்போது 4 ஒருங்கிணைந்த சேவை ஊர்திகளை கொடியசைத்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்தது மாற்றுத்திறனாளி ஸ்கூட்டர்.
பெரியார் அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையின் புதிய கட்டடத்தினை திறந்து வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள்.
ஆயிடுச்சு சார். ஒரு 3-6 மாதத்துக்கு முன்னால் அப்ளை பண்ணேன் சார். ஆமாம் சார்.
இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 72 இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தன்னம்பிக்கையோடு உழைப்பை உரமாக்கி சமூகத்தில் சுயமரியாதையோடு சுடர்விடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 72 இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
லேஸ் கட்டிங்கண்ணா.
அதான் அரவிந்த் அரவிந்த் தான் எல்லாமே. அண்ணா அண்ணா.
அமைச்சர் பெருமக்கள் இணைந்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தன் கரங்களால் பல்வேறு திட்டங்களை நமக்களிக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கோல்டன் அவர் ஹேண்ட் நினைவு சின்னமாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ஆகியோர் இணைந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தார்கள். அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் தற்போது மருத்துவத்துறையின் அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார். என நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் என இந்த விழா மேடையில் அறிவித்து விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பலத்த கரவொலியுடன் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட 23 மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது இந்த பெரியார் அரசு உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டிடம். இதற்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், அலுவலர்கள், ஒப்பந்ததாரர்கள் உள்ளிட்டோரை பாராட்டி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கு பாராட்டி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்பிக்கும் தருணம். மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் திருமிகு பிரியா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். முன்னதாக மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் சிறப்பிக்கும் தருணம். மதிப்பிற்குரிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கலாநிதி வீராசாமி அவர்களை சிறப்பிக்கும் தருணம். மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் திரு நா. முருகானந்தம் IAS அவர்களை பாராட்டி சிறப்பிக்கும் தருணம். மதிப்பிற்குரிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் திருமிகு காகர்லா உஷா IAS அவர்களை பாராட்டி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மதிப்பிற்குரிய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் முதன்மை செயலாளர் முனைவர் செந்தில்குமார் IAS அவர்களை பாராட்டி சிறப்பிக்கும் தருணம். மதிப்பிற்குரிய பொதுப்பணித்துறையின் செயலாளர் திரு ஜெயகாந்தன் IAS அவர்களை பாராட்டி சிறப்பிக்க உள்ளார்கள். மதிப்பு.